ஐயாவின் ஆனந்த
உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் மெய்யப்பர்களும் சிவனடியார் கூட்டமும் பகவான் உள்ளார்கள். இன்னும் சில மணித்துளிகளில் இந்த கொடியேற்ற விழா இங்கே நடைபெற உள்ளது. முதலாவது கொடி உலக கடவுளின் கொடி, இரண்டாவது நந்தி கொடி, மூன்றாவது சன்மார்க்க கொடி, இறுதியாக நம் தேசத்தின் நன்மையை பறைசாற்றும் தேச கொடி.
ஆகிய ஒன்பது கொடிகளை ஏற்றி நமது ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உலக கொடி ஏற்றப்படுகிறது. முதல் கொடியாக கோவையைச் சேர்ந்த ஈசன் ஐயா அவர்கள் ஏற்றுகிறார். அடுத்தபடியாக தற்போது இந்த கோற்றி கொடியேற்றத்தினுடைய நிகழ்வினை தேனம் ஒரு நிமிடம் எடுக்க வேண்டுகிறோம்.
உலக கடவுளே எங்களை எல்லாம் காத்தருள்வாயாக. இப்ப நம்ம சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லலாம். இது வந்து ஐயா அவர்களோட இந்த கொடியேற்றம் நிகழ்ச்சியில அனுஷ்டிக்க வேண்டிய சில வழிமுறைகள் என்று நமது சாக்கு சித்தர் ஐயா நமக்கு இட்டு சென்ற அந்த அற்புதமான பணியில் இப்ப சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லலாம். ஓம் உலக கடவுளே, ஓம் உலக கடவுளே, ஓம் உலக கடவுளே, ஓம் அல்லாவே, ஓம் பரமபிதாவே, ஓம் உலக கடவுளே, ஓம் உலக இயற்கை, ஓம் உலக காட், ஓம் உலக அல்லாஹ், ஓம் உலக பரமபிதா,
ஓம் உலக கடவுளே, ஓம் உலக கடவுளே, ஓம் உலக கடவுளே, ஓம் அல்லாவே, ஓம் பரமபிதாவே, ஓம் உலக ஜோதி, ஓம் உலக இயற்கை, ஓம் உலக காட், ஓம் உலக அல்லாஹ், ஓம் உலக பரமபிதா, ஓம் உலக பகவான்,
ஓம் உலக பகவான், ஓம் உலக தேவினே, ஓம் உலக ரப்,
ஓம் உலக தேவினே, ஓம் உலக
ஓம் உலக தேவரு,
ஓம் உலக தேவரும், ஓம் உலக தேவன், ஓம் உலக ஈஸ்வரன், ஓம் உலக தேவ்,
ஓம் உலக தேவன், ஓம் உலக ஈஸ்வர், ஓம் உலக தேவ், ஓம் பிரபகி,
ஓம் பிரம்மயோகி,
ஓம் உலக ஈஸ்வர்,
ஓம் உலக ஈஸ்வரர்.
மௌனமே ஞானத்தின் வரம்பு. கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று நந்தி கொடியை ஏற்றிய சித்தர் பெருமக்களுக்கு நன்றியை நமது ஆசிரமம் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
அப்படியே சொல்றது திருப்பி மூணு முறை சொல்லலாம்.
சிவாய நம திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி,
காவாய் கனக திரளே போற்றி, அண்ணாமலையும் மன்னா போற்றி.
கைலாய மலையானே போற்றி, அண்ணாமலை உமையே போற்றி.
அடுத்தபடியாக அருட்பெரும் ஜோதி கொடியினை ஏற்றுகின்றார்கள்.
வாங்க.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும்
கருணை அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி கொடியே ஆனந்த சொரூப கொடியே,
கொடியே ஆனந்த சொரூப கொடியே.
சோதியொரு சிவகாம நிமல கொடியே அருளுகவே, பூரணம் கொடியே.
சென்னை விஜய் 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 விஜய்
உலக சமாதான தன்மையை மேலோங்க வைக்கும் கிறிஸ்தவ கொடியை நமது ஆசிரமத்தின் ராமலிங்கம் ஐயா அவர்கள், விஜய் பாபா அவர்கள் ஆகியோர் இணைந்து, சிவபிரகாசம் ஐயா அவர்களும் இணைந்து கிறிஸ்தவ கொடியை ஏற்றுகின்றார்கள். உலகம் சமாதானம் பெற, அப்படி திருப்பி சொல்லலாம், உலகம் சமாதானம் பெற
உலகம் சமாதானம் பெற.
ஓம் அல்லாவே, கிறிஸ்துவே, இயேசுவே, வாழ்க வாழ்க.
ஓம் அல்லாவே, கிறிஸ்துவே, இயேசுவே, வாழ்க வாழ்க.
நன்றி. ஏற்றுகின்றார்கள்.
நபிகள் நாயகம் வாழ்க.
நபிகள் நாயகம் வாழ்க, நபிகள் நாயகம் வாழ்க.
நபிகள் நாயகம் வாழ்க. நபிகள் நாயகம் வாழ்க.
ஓம் அல்லாஹ், ஓம் அல்லாஹ், ஓம் அல்லாஹ்.
ஓம் அல்லாஹ், ஓம் அல்லாஹ், ஓம் அல்லாஹ்.
சகோதரத்துவம் ஓங்குக. ஒரு நிமிடம் கண்மூடி தியானிப்போம்.
சன்மார்க்க கொடியை எங்களது ஆசிரமத்தின் மருத்துவர் டாக்டர் காஞ்சிபுரம் தரணி ஐயா அவர்களை ஏற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். காஞ்சிபுரம் நாடு கொடியை ஏற்றுவிப்பார். அப்படியே சொல்றதை திருப்பி சொல்லலாம். உலக சமாதானம் ஓங்குக, உலக சமாதானம் ஓங்குக, உலக சமாதானம் ஓங்குக, உலக ஒற்றுமை வளர்க, உலக ஒற்றுமை வளர்க, உலக சகோதரத்துவம் வாழ்க. ஒரு நிமிடம் அப்படியே கண்மூடி ஒரு சின்ன தியானம் செய்வோம். மௌனத்திற்கு நன்றி. அடுத்தபடியாக ஓம் பகவான் புத்தர் வாழ்க, ஓம் பகவான் புத்தர் வாழ்க, ஓம் பகவான் புத்தர் வாழ்க. ஒரு நிமிடம் கண்மூடி தியானிப்போம். மகாவீரரின் ஜைன கொடியை நமது ஆசிரமத்தின் ஐயா அவர்களின் துணைவியார் வசந்தி அம்மா அவர்கள் இந்த கொடியை ஏற்றி வைக்க உள்ளார்கள். ஓம் பகவான் மகாவீரர் வாழ்க, ஓம் மகான் பகா மகாவீரர் வாழ்க, ஓம் பகவான் மகாவீரர் வாழ்க. ஒரு நிமிடம் கண்மூடி தியானிப்போம். அடுத்த கொடியாக நம் அருள்குமார் ஐயா அவர்களும் குணசேகரன் ஐயா அவர்களும் இந்த தேசிய கொடியை ஏற்றி நமது தேசத்தின் சகோதரத்துவத்தையும் தேசபக்தியையும் தலை தோங்க அருள் புரிவார்.
அரசாங்கத்தை அரசாங்கத்திடமா ஒப்படைச்சிட்டீங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
தாதா பஞ்சாப பங்க விந்த ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல தவசி சருங்கா தவ சுப நாமே ஜாகே தவ சுபாசிஷ மாகே ஜாகே தவ ஜெய தாதா கலிதாதா ஜெய ஹே ஜெய ஹே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
உச்சல தவ சிவரங்கா சப ஜெய ஜெய பாரத் மாதா கே.
ஜெய். காட்டுதலின்படி அவரது இந்த குரு பூஜை விழாவானது இனிதே துவங்குகின்றது. ஐயா அவர்கள் இங்க மேற்கோள் காட்டியிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மௌனம் தான். இந்த போது உனக்குள்ள இருக்கக்கூடிய ஈசனை நீ தரிசிப்பாய் அப்படின்னு தான் அடிக்கடி சொல்லுவார். அப்ப மௌனம் தான் ஞானத்தின் வரம்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு. அது இயற்கை மருத்துவத்தையும் நமது ஐயா அவர்களின் தவப்புதல்வன் ஆஹ் முழு சித்தியும் நமக்கெல்லாம் பரவட்டும். இந்த அவளியெங்கும் அவரது புகழ் பரவட்டும். ஒவ்வொருவரின் இல்லங்களிலும் செல்வமும் ஆரோக்கியமும் தலை தோங்கட்டும் என்று நமது ஆசிரமத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு நேரடியாக ஐயா அவர்களின் ஜீவ சமாதியில் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் செல்லலாம். ஏன்னா அங்க மௌனமா அமர்ந்தோம்னாலே நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நிதர்சனம் திண்ணம். ஆகையால எல்லாரும் போய்.
ரைட் சைடில் வாங்க. மூணு நம்பர். ஆமாம் ஆமாம்.
தயவு செய்து போன் பேசாதீங்க, சைலண்ட்ல போங்க. தியானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம்.
பாலஞான குரு சாமி ஐயா அவர்களின் இருபத்தி மூணாம் ஆண்டு குரு பூஜை விழா சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. இந்த விழாவில் வருகை தந்திருக்கும் அனைத்து சிவ அடியார்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் அன்பையும் கலந்து, அதே நேரத்தில் இந்த உலக பொதுமக்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வணக்கம். பெருமக்கள் அனைவரும் அற்புதமான நவக்கொடிகளை ஏற்றி இந்த விழாவை சிறப்பாக செய்து எம்ஜி அரசு சாமி சித்த மருத்துவர் இலவசமாக தான் செய்கின்றேன். வாழ்த்தையும் நன்றியும் தெரிவிக்கின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை.
சிவபெருமானே யாவரும் அறிவதியாய்.
மாமா.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா
சாமிகளின் திருக்கரங்களால ஒரு ஒரு சொட்டு இது விடுறதுனால என்ன நன்மை அப்படின்னீங்கன்னா, கண்ணில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஆறு வகையான கண் நோய்கள், கிட்ட பார்வை, தூர பார்வை.
சிவா திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாது ஓர் குறையிலை, கண்ணில் நல்லதொரும் கழுமல வளநகர் பெண்ணினல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே. எல்லாம் வல்ல ஈசனை வணங்கி வணங்கி நம்மையெல்லாம் வழி நடத்துகின்ற இறை அருளால் இங்கே அனைவரையும் இறைவன் ஒன்று கூட்டியுள்ளார். அதற்கு காரணமாக இங்கு அமைந்தவர் நமது மர்ம் மௌன குரு சாமிகள். அந்த மௌன குரு சாமி
ஞானம். உங்களுடைய கோபத்தை அடக்குவதல்ல ஞானம், மனதை அடக்குவது. மனம் எவ்வளவு வேகம் அப்படின்னா ஆயிரம் குதிரை வேகம் சொல்றாங்க. ஆயிரம் குதிரை வேகம்னா ஒரு குதிரை நூறு கிலோமீட்டர் வேகம். அப்ப ஆயிரம் குதிரைங்கும் போது லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல இந்த மனம் பயணிக்குது. இப்ப கண்ணை மூடி திறந்தீங்கன்னா நீங்க நிலாவுல இருக்கீங்க. அவ்வளவு வேகமாக போகின்ற இந்த மனதை பண்றதால உங்களுடைய ஆயுள் அறுபதுல இருந்து எழுபது.